அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் பதினேழாம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். நியூசிலாந்தில் கிரைஸ்ட் சர்ச் பகுதியில் உள்ள இரண்டு மசூதிகளுக்குள் பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியானர். குஜராத் மாநிலம் காந்தி நகரில் உள்ள தேசிய புத்தாக்க நிறுவனத்தில் புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மாநாடு நடைபெற்றது. வரும் பதினேழாவது மக்களவைத் தேர்தலில் மேற்கு வங்கத்தில்தான் அதிகபட்சமாக இருபது புள்ளி ஒன்று லட்சம் இளைய தலைமுறையினர் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளனர். ஐபிஎல் ஸ்பாட் பிக்சிங் முறைகேடு தொடர்பாக பந்து வீச்சாளர் ஸ்ரீசாந்த் மீது விதிக்கப்பட்டிருந்த வாழ்நாள் தடையை உச்சநீதிமன்றம் நீக்கியுள்ளது. புல்வாமா தாக்குதலுக்கு காரணமான ஜெய்ஷ் ஏ முகமது பயங்கரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசார் மீது பிரான்ஸ் பொருளாதார தடை விதித்துள்ளது. யோனோ கேஷ் செயலியின் மூலம் ஏடிஎம்களில் கார்டு இல்லாத பரிவர்த்தனை மேற்கொள்ளும் வசதியை எஸ்பிஐ அறிமுகம் செய்துள்ளது. Commonwealth Youth Award for Asian region Padmanabhan கோபாலனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக டாக்டர் சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். உலக பை தினம் மார்ச் பதினான்காம் தேதி கொண்டாடப்படுகிறது. டைகர் உமன் என்ற புத்தகத்தை பெங்காலி நாவலாசிரியர் சிர்சோ பந்தோபாத்யா என்பவர் எழுதியுள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பத்ம விருதுகள் மொத்தம் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டது? ஸோ இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான பத்ம விருதுகள் மொத்தம் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டது? நூற்றி பன்னிரெண்டு. டோட்டலாக நூற்றி பன்னிரெண்டு பேருக்கு இந்த பத்ம விருது வந்து அறிவிக்கப்பட்டது. எப்பயுமே இந்த பத்ம விருது வந்து எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னா குடியரசு தினத்துக்கு முந்தின நாள், அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து அறிவிப்பாங்க. டோட்டலாக நூற்றி பன்னிரெண்டு பேர். இதில் நாற்பத்தி ஏழு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பதினோராம் தேதி வந்து வழங்கப்பட்டது. இரண்டாம் கட்டமாக ஐம்பத்தி நான்கு பேருக்கு சனிக்கிழமை, அதாவது பதினாறாம் தேதி வந்து வழங்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் பதினேழு வயதுக்குட்பட்ட மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடைபெறும் நாடு எது? ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் பதினேழு வயதுக்குட்பட்ட மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி நடைபெறும் நாடு எது? இந்தியா. ஸோ இந்தியாவில் தான் ரெண்டாயிரத்தி இருபதுல பதினே பதினேழு வயதுக்குட்பட்டோர் மகளிர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டியை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃபா வந்து அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆடவர் பதினேழு வயதுக்குட்பட்டோர் உலகக்கோப்பை கால்பந்து போட்டி வந்து நம்ம இந்தியாவில் நடந்துச்சு. ஸோ ஃபிஃபா பற்றி சொல்லணும் அப்படின்னா ஃபிஃபாவோட தலைவர் யார் அப்படின்னா இன்ஃபான்டினோ.
பதினேழாவது மக்களவை தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஸோ பதினேழாவது மக்களவை தேர்தல் எத்தனை கட்டங்களாக நடைபெற உள்ளது? ஏழு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழாவது மக்களவை தேர்தல் வந்து ஏழு கட்டங்களாக வந்து நடைபெற போகுது. எப்போலேருந்து எப்போ வரைக்கும் நடைபெற போகுது அப்படின்னா ஏப்ரல் பதினொன்னுலேருந்து மே பத்தொம்போது வரைக்கும் நடைபெற போகுது. இதில் முதல் கட்டமாக நாடு முழுவதும் இருபது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தொண்ணூற்றி ஓரு மக்களவை தொகுதிகள், ஸோ தொண்ணூற்றி ஓரு மக்களவை தொகுதிகள் மற்றும் நான்கு சட்டப்பேரவைகளுக்கும் ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் கட்ட தேர்தல் வந்து நடைபெற இருக்குது. இதுக்கான வேட்புமனு தாக்கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி, ஓகேங்களா? இதுக்கான வேட்புமனு தாக்கல் பதினெட்டாம் தேதி தொடங்குகிறது. சட்டப்பேரவை தேர்தல் நடக்குது இல்லையா, ஒரு நான்கு தொகுதிகள். ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, ஒடிஷா, அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு எல்லாருக்குமே சேர்த்து வாக்கு எண்ணிக்கை எப்போ அப்படின்னா மே இருபத்தி மூன்றாம் தேதி. புதிய உதயம் என்ற கட்சியின் தலைவர் யார்? ஸோ புதிய உதயம் என்ற கட்சியின் தலைவர் யார்? சிவ சுப்பிரமணியன். ஸோ சிவ சுப்பிரமணியன் தான் இந்த புதிய உதயம் அப்படிங்கிற ஒரு கட்சியோட தலைவர். முழுக்க முழுக்க இளைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் இந்த புதிய உதயம் அப்படிங்கிற ஒரு கட்சி. இந்த கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கட்சி வந்து வர்ற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் தலைமை விஜிலன்ஸ் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் தலைமை விஜிலன்ஸ் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? பரசுராம் பாண்டா. ஸோ பரசுராம் பாண்டா தான் இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவோட தலைமை விஜிலன்ஸ் அதிகாரியா நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இருபத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை எந்த நாடு இந்தியாவுக்கு வழங்க உள்ளது? ஸோ இருபத்தி இரண்டாவது ஆளில்லா விமானங்களை சாரி இருபத்தி இரண்டு ஆளில்லா விமானங்களை எந்த நாடு இந்தியாவுக்கு வழங்க உள்ளது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்க நாடு தான் தாக்குதல் நடத்துகிற திறன் கொண்ட ஒரு இருபத்தி ரெண்டு ஆளில்லா விமானங்களை வந்து இந்தியாவுக்கு வழங்க முடிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆளில்லா விமானங்களை வந்து அமெரிக்காவும் இந்தியாவும் இணைந்து தயாரிக்கவும் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் கிரிக்கெட் அணி ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் அணியின் கிரிக்கெட் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி. ஸோ சௌரவ் கங்குலி தான் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட ஆலோசகராக அட்வைசராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. Business Line change maker of the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? So Business Line change maker of the year விருது யாருக்கு வழங்கப்பட்டது? அருண் ஜேட்லி. ஸோ அருண் ஜேட்லிக்கு தான் Business Line change maker of the year விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. என்ன காரணத்துக்காக வழங்கலாம் அப்படின்னா for implementation of G S T. So ஜிஎஸ்டிக்கு வந்து நிறையவே இவர் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறதுக்கு இவர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ அதுக்காக இந்த Business Line change maker of the year award வந்து கொடுத்துருக்காங்க.
சமீபத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வெஸ்ட் நைல் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது? ஸோ சமீபத்தில் இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வெஸ்ட் நைல் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது? கேரளா. ஸோ கேரளால தான் வெஸ்ட் நைல் வைரஸ் அப்படிங்கிற ஒரு புதிய வைரஸ் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அதாவது அந்த நோய் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு, ஓகேங்களா? இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுத்துகிற ஒரு வைரஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எதனால் உருவாகுது அப்படின்னா கொசுக்களால் தான் இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். இது சம்மந்தமாக என்ன நோய் வரும் அப்படின்னா நியூராலஜிக்கல் டிசீஸ், அதாவது நரம்பு சம்பந்தமான நோய் வந்துடும், சீக்கிரமே இறந்துருவாங்க இந்த நோய் வந்துட்டா, ஓகேங்களா? ஸோ இது நம்ம இந்தியாவில் முதல் முதல்ல கேரளாவில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து இந்த வெஸ்ட் நைல் வைரஸ் வந்து ஸோ உலகத்திலேயே முதல் முதல்ல எப்போ வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் உகாண்டா அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. ஸோ அப்போ கண்டுபிடிச்சதான் இந்த வெஸ்ட் நைல் வைரஸ் அப்படிங்கிறது, ஓகேங்களா? Special Olympics two thousand twenty one எங்கு நடைபெற உள்ளது? So Special Olympics two thousand twenty one எங்கு நடைபெற உள்ளது? ஸ்வீடன். ஸோ ஸ்வீடனில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்பெஷல் ஒலிம்பிக்ஸ் போட்டி வந்து நடைபெற போகுது. ஸ்பெஷல் ஒலிம்பிக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து எங்கே நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுஏஇ, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அபுதாபியில் வந்து நடைபெற போகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்கே நடந்துச்சு அப்படின்னா, அதாவது இதுக்கு முன்னால் எங்கே நடந்துச்சு அப்படின்னா ஆஸ்திரியாவில் ஆஸ்திரியா இந்த நாட்டில் வந்து நடைபெற்றுச்சு. பரம் விசித் சேவா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ பரம் விசித் சேவா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? பிபின் ராவத். ஸோ பிபின் ராவத்துக்கு தான் இந்த பரம் விசித் சேவா விருது வந்து வழங்கப்பட்டிருக்குது. இதே மாதிரி கிருத்தி சக்ரா விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேஜர் துஷார் கௌபா அப்படிங்கிறவங்களுக்கும் ராஜேந்திர குமார் அப்படிங்கிறவங்களும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நேவ் சேனா மெடல் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுனில் ஆனந்த் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆர்மியில வழங்கப்படக்கூடிய ஒரு விருதுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இஸ்ரோவின் விண்வெளி தொழில்நுட்ப மையம் எங்கு அமைய உள்ளது? ஸோ இஸ்ரோவின் விண்வெளி தொழில்நுட்ப மையம் எங்கு அமைய உள்ளது? I I T Roorkee. So I I T Roorkee வளாகத்தில் தான் இந்த இஸ்ரோவோட விண்வெளி தொழில்நுட்ப மையம் வந்து அமைய போகுது. அதாவது ஸ்பேஸ் டெக்னாலஜி செல் இது வந்து அமைய போகுது. வாழ்க்கை தரம் அதிகம் உள்ள நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? ஸோ வாழ்க்கை தரம் அதிகம் உள்ள நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? வியானா. ஸோ ஆஸ்திரியாவோட தலைநகரம் வியானா. இந்த நகரம் தான் கடந்த பத்து ஆண்டுகளா இந்த வாழ்க்கை தரம் அதிகம் உள்ள நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடிச்சிருக்குது. இதை மெர்சர் அப்படிங்கிற மனித வள ஆதார நிறுவனம் வந்து இந்த பட்டியலை வந்து வெளியிடுறாங்க.
நம்ம இந்தியாவிலேருந்து ஹைதராபாத் இருக்கு இல்லையா, அது வந்து நூற்றி நாற்பத்தி மூன்றாவது இடத்துல வந்து இருக்குது. பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? A K Mohanty. So A K Mohanty தான் இந்த பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரோட புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏ கே மொஹந்தி அப்படின்னு சொல்லலாம், அல்லது அஜித் குமார் மொஹந்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா மும்பையில் இருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சு. தினசரி திருப்புதல் பேச நேற்றைய கேள்விகளுக்குரிய பதில்கள் பார்க்கலாம். ராணி கோப்பையை வென்ற அணி எது? விதர்பா அணி. இந்தியாவின் முதல் அக்ரோமெட் ஃபர்காஸ் சென்டர் எங்கு அமைந்துள்ளது? கர்நாடகா, அதாவது கர்நாடகா தர்வாத் அப்படிங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைய கேள்வியில் ஸ்பியர் எக்ஸ் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ள நாடு எது? ஸோ ஸ்பியர் எக்ஸ் மிஷன் அப்படிங்கிற ஒரு மிஷனை வந்து செயல்படுத்த உள்ள நாடு எது? ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூனிக் பாதுகாப்பு மாநாடு எந்த நாட்டில் நடைபெற்றது? ஸோ மியூனிக் பாதுகாப்பு மாநாடு எந்த நாட்டில் நடைபெற்றது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you.